Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு தக்காளி chutney தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. இன்றைக்கி தக்காளி chutney செய்கிறதுக்காக நான் தக்காளி அரை கிலோ அளவுக்கு எடுத்துட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு இப்போ நான் நறுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து ரெண்டு மூணு நாள் வச்சுட்டு இருந்தால் கூட கெடாது. நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டா ஒரு வாரம் பத்து நாளைக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்பப்போ எடுத்து வாங்க இந்த சுவையான தக்காளி chutney எப்படி அரைக்கிறது பார்க்கலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நான் செய்ய போகிற தக்காளி chutney க்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேங்க.
தக்காளியை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி அரைக்கிற தக்காளி chutney க்கு ஒரு அரையல் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. கூடவே நம்ம மிளகாய் தூளும் சேர்க்க போகிறோம். ஒரு வாணலியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய் இதில் சேர்த்துடலாங்க. மிளகாய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க, அடுப்பு கருகிடக்கூடாது. இப்போ கொஞ்சம் புசுன்னு எழும்பி வந்ததுக்கப்புறம் இந்த மிளகாயை எடுத்துடலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே நாட்டு பூண்டு ஒரு பத்து பல் சேர்க்குறேங்க. நம்ம அரை கிலோ தக்காளி எடுக்கிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு சேர்த்தா போதுங்க. வெங்காயம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா தக்காளி chutney யோட டேஸ்ட் மாறிடுங்க. பாருங்கள், வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ வெங்காயம் பூண்டு வதங்கிடுச்சுங்க. ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். மிளகாய் சின்ன வெங்காயம் வதக்குனதில் கொஞ்சம் தான் எண்ணெய் மீதியாக இருக்குது. மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இதுலேயே ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. இதில் வந்து நாரெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ தக்காளியோடய சேர்த்துடலாம்.
தக்காளி புளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சுட்டு இந்த மாதிரி பக்கத்துலேயே இருந்து நல்லா வதக்கிக்கலாங்க.
இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கிக்கிட்டேங்க. தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் தனியாக வந்துடுச்சு. நம்ம பக்கத்துலேயே இருந்து வதக்குற மாதிரி இருந்தால் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே கொஞ்சம் நேரத்துக்கு இதே மாதிரி வதக்கலாங்க. நமக்கு ஏதாவது வேலை இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இடையில இடையில பிரட்டி விட்டுக்கலாம். தக்காளி chutney எல்லாம் செய்யும்போது உப்பு வந்து நம்ம ஃபைனலாக சேர்த்துக்கலாங்க. ஏன்னா தக்காளி வதக்கும் போது அளவு குறையும், நமக்கு வந்து உப்பு ஜாஸ்தியாக போயிடும் ஃபஸ்ட்டே போட்டால். அதனால் நான் வந்து எப்பயுமே கடைசியாக தான் சேர்ப்பேன். இப்போ நான் தக்காளி வதக்க ஆரம்பித்து பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இவ்வளோ நேரம் நான் ஹை ஃப்ளேமில் வச்சே தான் வதக்கிக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தான் நான் இப்போ உப்பு சேர்க்குறேங்க.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. வதக்கின இந்த கலவை நல்லா ஆறட்டுங்க, அப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போது தக்காளி chutney க்கு அரைக்கிறதுக்கு வெங்காயம் பூண்டு வதங்கினதை சேர்க்குறேங்க இதில். இப்போ மிளகாய் வதக்குனதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் மிளகாய் கலவையோட இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சுருக்க இந்த தக்காளி கலவையில் கொஞ்சம் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறமா மீதி சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் வெங்காயம் நல்லா அரைக்கிறதுக்காக இந்த தக்காளி கலவை சேர்த்துருக்கோம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தக்காளியும் சேர்த்து வெங்காயம் மிளகாய் கலவையை இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சாச்சுங்க.
வதங்கின தக்காளி கலவை மீதி உள்ளதையும் இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க.
இப்போ மீதி உள்ள தக்காளி கலவையும் இதை சேர்த்தாச்சுங்க. இதை ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் வதங்கின தக்காளி எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். இதை நம்ம இப்படியே தாளித்து கூட நம்ம இட்லிக்கு தொட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து கொஞ்சம் வதக்கிடலாங்க. நான் இன்றைக்கி இந்த கலவையை கொஞ்சம் சுருளை வதக்கி தான் எடுத்து வைக்க போகிறேங்க. இப்போ நம்ம வதக்கிடலாம். இப்போ தக்காளி chutney வதக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி chutney யை சேர்த்துடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
கொஞ்சம் இந்த கலவை சுண்டி வர்ற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நம்ம அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு போட்டுடலாம்.
நான் சேர்த்த மிளகாய் நல்ல கார மிளகா அப்படிங்கிறதால காரம் எனக்கு போதுமான அளவாக இருக்குங்க. அதனால் நான் மிளகாத்தூள் சேர்க்கலை. நீங்கள் சேர்த்துற மிளகாய் காரம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க இந்த ஸ்டேஜில். நான் வந்து ஒரு நல்ல கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. இது வந்து ஆப்ஷன் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம்.
காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்கும்போது நல்ல கலர் கொடுக்குங்க, பார்க்கும்போதே நல்லாயிருக்கும்.
இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் வதக்கிட்டு இருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்க்குறேன்னா கூட பார்த்துக்கலாம். இப்போ இது இன்னும் கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்டேஜில் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விடுறேங்க. இந்த மாதிரி chutney க்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தான் கெடாமல் இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் முதல் நாள் செஞ்சு மறுநாள் ட்ராவலுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாங்க. இட்லிக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே தான் நான் வதக்கிட்டு இருக்கேங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ தான் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு உங்களுக்கு பக்குவம் மாறி வர்றது தெரியும். இப்போ முந்தி இருந்ததுக்கு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நல்லா பக்குவம் வந்துருச்சுங்க. இப்போ நமக்கு தக்காளி chutney ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த chutney நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு ஸ்டீல் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நாலு அஞ்சு நாள் ஆனாலும் கெடவே கெடாதுங்க. நீங்கள் இது வெளியிலேயே வச்சிட்டு இருந்தாலும் ரெண்டு மூணு நாளைக்கு கெடாது.
டிஃபன் வெரைட்டிஸ்க்கு மட்டும் இல்லைங்க, தயிர் சாதத்துக்கு கூட தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஊத்தப்பம்லாம் வச்சு chutney கொஞ்சம் போட்டு அதில் இருக்க எண்ணெய் கொஞ்சம் மேலால் விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த chutney நம்ம எக்ஸஸாக அரைச்சா ரெண்டில் எடுத்து வச்சிடணும். ஒன்றா அப்போதைக்கு யூஸ் பண்ணிவிட்டு ஒன்று அப்படியே கரண்டி படாமல் உள்ளே வச்சுட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ தக்காளி chutney ரெடி ஆயிடுச்சுங்க. நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஊத்தப்பங்க. ஊத்தப்பத்துக்கு தான் நான் இந்த chutney வச்சு சாப்பிட்றேன். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இட்லி, தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இட்லிக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ தக்காளி சீசனுங்க. தக்காளி வந்து பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு கிடைக்குது எங்கள் உழவர் சந்தையிலலாம். எல்லா பக்கமே விலை கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தக்காளி சீசனில் நீங்கள் வாங்கி செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இதை ஒரு மாதத்துக்கு கூட நம்ம இந்த சட்னியை யூஸ் பண்ணலாங்க. ஆனால் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கணும். நீங்கள் ரெண்டு மூணு நாலு நாள் வந்து வெளியில் வச்சுட்டு இருந்தீங்கன்னாவே வந்து கெடாதுங்க. இன்றைக்கி நான் செஞ்ச தக்காளி chutney உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்து எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க உங்களுக்கும் எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வேணுமா? இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.